நண்பர்களுக்கு வணக்கம். விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் அந்த ஆண்டு எப்படி இருக்கிறது, தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கோம். கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி கும்பராசிக்காரனுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இதை தப்பாக நினைக்க வேண்டாம் யாரும். எல்லாருக்குமே பொதுவாகவே நான் அதை சொல்லியிருக்கணும். ஆனால் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே இதை சொல்கிறதா நீங்கள் நினச்சிக்கிங்க. அதே சமயத்தில் கும்பராசிக்காரர்கள் ரெண்டு வருடமாக பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுதலையாக போகிறீர்கள். கும்பராசிக்காரன் என்ன பண்ணுறான்? கும்பராசிக்காரனையும் மேலதிகாரி இருந்தால் மேலதிகாரியாக இருக்கிறவன் கீழே இருக்கிறவனை திட்டுவான். காரணம் என்ன? அவனே மைண்டு நல்ல மைண்டில் இல்லை. சனி ஜென்மத்தில் உட்காந்தது இல்லையா அவ்வளோ நாள், அதனால அவனே நல்ல மைண்டில் இல்லை. எப்போ பார்த்தாலும் கீழே இருக்கிறவனை திட்டிக்கிட்டே இருக்கிறது. இந்த கீழே இருக்கிறவன் பயந்து பயந்து வேலைக்கு போகிறது, பயந்து பயந்து தொழில் பண்ணுறது. என்ன இப்போ அரசாங்க வேலையில் இருக்கிறவன்லாம் கூனி குருவி போயிட்டான்னு வச்சுக்கிங்களேன் கும்பராசியில். இதுக்கு முன்னாடி மகர ராசி இருந்தேன். ரெண்டாயிரத்தி புத்தாண்டு இந்த ரெண்டாயிரத்தி இந்த விசுவாவசு வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறது தானே இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கும்பராசிக்காரன்லாம் ஃபைன், அருமையாக இருக்கும். ஏன்? ராசி குரு பார்க்குறது சிறப்பு. ரெண்டாம் அதிபதியாக வந்து உங்களுக்கு ராசியை பார்க்குறாரு. ராசிக்குள்ளே ராகு நுழையிறது தப்பாக இருந்தாலும் குரு பார்த்துறாருல்ல. அப்போ நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்கிறது தானே அர்த்தம். கிரக வலிமையை பொறுத்து தாங்க ஒருத்தனுடைய பலம் பலகீனம். ராசியாதிபதி சுக்கிரனோடு இணைஞ்சு இன்றைக்கி சுபர் வீட்டில் தான் உட்காந்துக்காரு. ரெண்டில் குரு வர்றது தப்பு கிடையாது. அவர் வந்து இயற்கை சுபரான குருவின் வீட்டில் மேனத்தில் வர்றார். அவர் வீட்டில் இருக்கும்போது அவர் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டார். தப்பு பண்ணிட்டாருன்னா அட்டகாசம் இதெல்லாம் பண்ணிட்டார். ராசி ஜென்மத்தில் இருக்கும்போது கும்பராசிக்காரன்லாம் படாத பாடு பட்டுட்டான், அழுதுட்டான், கண்ணீர் விட்டுட்டான், கடன் பட்டுட்டான், என்ன எல்லாமே பண்ண தேவையில்லாத பொருள் நஷ்டம், பண நஷ்டம் இதெல்லாமே நடந்து முடிஞ்சு போன விஷயம். இப்போ நடக்கக்கூடிய விசுவாவிசு த தமிழ் புத்தாண்டு இந்த வருஷம் எப்படி இருக்குது? இந்த வருஷம் பன்னெண்டு மாதமும் ஜம்முன்னு உங்களுக்கு போயிட்டுருக்கோம். ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே கும்பராசிக்காரனுக்கு அற்புதமாக இருக்குங்கிறதான் உண்மை. வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வேலையும் திருமணம் தான் எல்லாத்துக்குமே முக்கியம். நோய் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு நோய் தீரும். ஏன்னா ராசி அதிபதி சனி. சனி நோயை கொடுப்பார், காலை ஒடிப்பார். காலை உடைச்சவனுக்கெல்லாம் காலை உடைச்சி சரியாக போச்சு. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னே, அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷமே, அது மொத்தமாக நாலு வருஷமே அடிபட்டு சித்திரவதைப்பட்டு பணத்தை இழந்து கை கால் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் படுத்து இப்படிலாம் வந்துருக்கிறீங்க. இப்போ ரிலீஃப் ஆகிட்டீங்க. ரொம்ப அற்புதமான இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் அங்கே கொடுக்கும். அப்பயுமே இந்த ராசிக்காரங்க சின்ன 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 அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் இன்னுமே அடிபட்டுறீங்க, அடிபட்டுக்கிட்டு இருக்கு. வண்டியிலேருந்து உழுவுறது, என்ன கீழே உழுவுறது, நிறைய பேர் கும்பராசிக்காரன் போதையில் விழுவுறது. ஏன்னா எல்லா பழக்கத்துக்கும் ஆளான கும்பராசிக்காரன். தசாபுத்தி நல்லா இருக்கிறவன் அடிப்படுறான், காசு செலவு பண்ணுறான், அவ்வளோதான். தசாபுத்தி கெட்டு போனவன் எல்லா கெட்ட பழக்க வழக்கத்துக்கும் ஆளாகி மனுஷன் மனுஷனாக இல்லாமல் வேஷம் போட்டுக்கிட்டு அசிங்கம், அவமானம், கேவலம், என்ன கெட்ட பெயர், இதெல்லாமே சந்தித்தவன் கும்பராசிக்காரன். இந்த தமிழ் புத்தாண்டு அவங்களுக்கு ரொம்ப அபாரமான ஒரு புத்தாண்டுன்னே சொல்லலாம். சனி விட்டு விலகினாலும் ராகு ராசிக்குள்ளே நுழைஞ்சாலும் குரு பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலுமே பாக்கியத்தை உங்களுக்கு குரு பார்க்கின்ற காரணம், அதே சமயத்தில் ராசியும் குரு பார்க்கின்ற காரணம், நிறைய அமைப்பு இருக்குது. ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பார் கும்பராசிக்காரனுக்கு, பதினொன்றாம் இடத்தை குரு பார்ப்பார் கும்பராசிக்காரனுக்கு, ராசியவே குரு பார்ப்பார். இது ரொம்ப சிறப்பு இல்லையா? குரு திசை நடக்கிறவங்க கொஞ்சம் நல்லாவே இருப்பீங்க. அதுதான் சனி திசை புதன் திசை நடக்கிறவங்க நல்லாவே இருப்பீங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கிறது, கடன் பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு. நிறைய கடன் பட்டவங்க, நிறைய மாட்டிக்கிட்டவங்க, பணத்தை இழந்தவங்க அப்படின்னு சொல்கிறது. பணத்தை இழந்த பணத்தெல்லாம் ஒருத்தன் தூக்கிட்டு ஓடிட்டான், அவன் கொடுக்க மாட்டான். என்ன கும்பராசிக்காரன் பணத்தை இழந்தீங்கன்னா இப்படி தான். ஒருத்தன் செல்லு ஐம்பதாயிரம் ரூபா செல்லை போட்டு உடச்சிருவான், அவ்வளோதான், போனது போனது தான், புதுசு தான் வாங்கி ஆகணும். கல்யாணம் பண்ணியிருந்தீங்க, கல்யாணத்தில் குடும்பத்தில் பிரச்சனை, மனைவி ஒத்து வரல, மாமனார் ஒத்து வரல, மாமனார் ஒரு வித்தியாசம் பேசுவான், மனைவி ஒரு வித்தியாசமாக அசிங்கமாகவே பேசுவான், அசிங்கமாகவே பேசியிருக்கேன். மன வாழ்க்கையில் இருந்தவங்க கும்பராசிக்காரர்களை சொல்கிறேன் நான். புதுசாக த கல்யாணம் ஆயிருந்தவங்களாக இருந்தால் கூட பிரிஞ்சு தான் இருந்திருப்பீங்க. உடனே மாமனாரோட சுத்தமாக பிடிக்காத ஆளுங்களாம் இருக்கீங்க. எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்கிறான், எல்லா வேலையில் இருக்கிறான், மாமனாரை மதிக்கிறது இல்லை, கட்டின பொண்டாட்டியும் மதிக்கிறது இல்லை. இப்படி எல்லாம் இந்த ராசியில் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ராசிகளையும் இருந்திருக்காங்க. எல்லா ராசியிலுமே இது நடந்திருக்குது. குறிப்பாக கும்பராசிக்காரன் மட்டும்தான் அது இல்லை, எல்லா ராசிக்காரனும் இந்த சூழ்நிலையை கடந்து தான் வந்திருக்கிறான். மனைவியை மதிக்காமல், மாமனாரை மதிக்காமல், குடும்பத்தை மதிக்காமல், மனைவியை கேவலமாக பேசுறது, மாமனார் கேவலமாக பேசுறது, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் சீப்பான ஆளுங்கன்னு நான் சொல்லுவேன். எங்கேருந்து உனக்கு வந்துட்டேன்? நாளைக்கு நீயும் உனக்கும் ஒரு குழந்தை ஒரு பிள்ளைங்கள் வரும்போது நீ மாமனார் ஆக மாட்டியா? அந்த அசிங்கம் உனக்கு வராது. நீ சந்திச்சே தீரணும். நீ என்ன செஞ்சியோ அது உனக்கு திரும்ப கிடைக்குங்கிறது தான் விதி. கும்பராசிக்காரன்ல பொதுவான ஒரு பலன் நம்ம சொல்ல வரோம். ஆக கும்பராசிக்காரன் பிறக்கும் போதே சனி நல்ல அமைப்பில் இருந்தவன். கும்பராசிக்காரன் வந்து ஒரு நிதானமான ஆள் தான் நான் சொல்லுவேன். எதையுமே பொறுமையாக தான் செய்யணும்னு நினைப்பான். பொறுமையானா என்ன? ஏங்க இது இன்னைக்கு வாங்க, இது இந்த வேலையை முடிச்சிடலாம், இல்லைங்க நாளைக்கு பார்க்கலாங்க, இன்னைக்கு அன்றே முடிக்குதுங்கிறது அங்கே இதில் வராது. அந்த நிதான அமைப்பு அங்கே வரும். யோசிப்பான் நிதானமாக. கொஞ்சம் குரு சுக்கிர தொடர்பில் சனி இருந்துட்டான்னா ரொம்பவே யோசிப்பான். என்ன என்னமோ சொல்கிறான், உண்மையாக பொய்யான்னு தெரியல, போகலாமா வேண்டாமா. இப்போ ரெண்டு வருஷமாக நிறைய நல்ல விஷயங்களை நல்ல வாய்ப்புகளை இழந்தீங்கன்னு தான் நான் கும்பராசிக்கு சொல்ல முடியும். வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தாலுமே அந்த வாய்ப்புகளை நீங்கள் த நீங்கள் பறிக்க முடியாது, உங்களுக்கு கிடைக்காது. வாய்ப்புகளை இழைக்கிற அமைப்பு தான். வேலை வாய்ப்பு வந்தது இழந்தீங்க, வேலை வாய்ப்புக்கு பரீட்சை எழுதுனீங்க, ஒரு மார்க் அரை மார்க்கில் போச்சு. வேலை வாய்ப்பு கிடச்சி இந்த இடத்துல இவ்வளோ சம்பளம் கிடச்சி அங்கே போய் நாம் எப்படி இருக்கிறதுன்ற லெவலில் விட்டுட்டு இப்போ யோசிக்கிறீங்க, ஐயோ இந்த வேலைக்கு போயிருந்தா இன்றைக்கி நல்ல சம்பளமாச்சே, போனவன் இன்றைக்கி நல்ல சம்பளத்தில் இருக்கானே, நாம் ஏமாந்து விட்டுட்டோமே. வாய்ப்புகளை இழக்கக்கூடிய அமைப்பு எப்போ செய்யும்? ஜென்மச்சனி காலகட்டங்களில் செய்யும். அது விலகி போயிடுச்சு இல்லை. அதுலேயும் கும்பராசியை பொறுத்தளவில் புனர் பூரட்டாதி நட்சத்திரம் இன்னுமே கம்ப்ளீட் ரிலீஃப் ஆகலைங்க. பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கிறவங்க இன்னுமே பாதிப்பில் இருக்கிறீங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படி தான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரிலீஃப் ஆக முடியும். ஆக பூரட்டாதி கொஞ்சம் பாதிப்பில் தான் இருக்குது. ஆக கும்ப ராசியில் இருக்கிறவர்கள் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டங்கள் நமக்கு விலகி, பொதுவாக சொல்லப்போனால் உங்கள் கூடிய அக்கம் பக்கம் உறவுகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பக்கத்திலேயே எதிரியாக இருந்தவர்கள், எதிரியாக இருந்தவன்லாம் நண்பர்கள் ஆகணும்னு நினைப்பான். ஆனால் நீ ஏற்றுக்க மாட்டேன். பக் கிராமமாக இருந்தால் பக்கத்து காட்டுக்காரன் எதிரி ஆகிடுவான், பக்கத்து வீட்டுக்காரனும் எதிரி ஆகிடுவான். அவன் நல்ல வேலையில் இருப்பான், படித்தவனாக இருப்பான், ஆனால் அறிவில்லாதவனாக இருப்பான். சுயநலம். கும்பராசின்னு இங்கே வந்துட்டான் அப்படின்னா எதிரிகள் சுயநலத்தோடு செயல்படுவார்கள். கும்பராசிக்காரனுக்கு அதிகம் எதிரி வருவான் எப்பயுமே. எதிரிகளோடு தான் சுயநலத்தோட க க கணக்கு போட்டு தான் உன்னோட பேசுகிறதுக்கே வருவான். ஏன்னா நீங்கள் தான் ராசி சனியாச்சே, சீக்கிரம் யோசிக்கிற அமைப்பு, யோசிக்கிற மனப்பக்குவம், தவணை நல்லவனா கெட்டவனான்னு ஆராய்ச்சி பண்ணுற மனப்பக்குவம் குறைவாக உள்ளவர்கள் கும்பராசிக்காரர்கள். எளிதில் நம்புவீங்க. ஆனால் நீங்களும் சுயநலத்தோடு இருப்பீங்கிறது தான் உண்மை. அது நான் அது மறுக்க முடியாது. அந்த ராசிக்காரனாக இருந்தாலும் ராசி அதிபதி சனி இல்லையா, சனி கொஞ்சம் சுயநலமாக தான் செயல்படுவார். ஆனால் தன்னம்பிக்கை இழப்பார். ஒரு விஷயத்தில் இறங்குனா ஓயாது உழைப்பார். எந்த விஷயத்தில் இருந்தால் அதை முடிக்கிற வரைக்கும் அவனுக்கு தூக்கம் வராது. நஷ்டப்பட்டாலுமே பரவாயில்ல, அதை பார்க்கணும் தொடர்ந்து அப்படிங்கிற அமைப்பு. முடிந்தவரை போராடி முடியலன்னு தான் விடுறது. இது கும்பராசினுடைய இயல்பான குணம். அது மாதிரி முடிந்தவரை நிறைய விஷயங்களை போ ரெண்டு வருஷமாக போராடி ஃபைட் பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டீங்க. அது குழந்தைகளாக இருந்தாலும் அந்த அவஸ்தையை சந்திக்கணும், அறுபது வயசை கடந்தவர்களாக இருந்தாலும் அந்த வயசை சந்திக்கணும். ஆனால் உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள், உங்களுக்கு பழி வாங்கணுன்ற எண்ணத்தில் செஞ்சவங்க அழிஞ்சு போயிடுவாங்கிற விதி அது இப்போ தான் நடக்க போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு யாரெல்லாம் எதிரியானார்களோ அந்த எதிரிகள் எல்லாம் கண் முன்னே அழியப் போகிறார்கள். கண் அதை நீங்கள் கண்ணால் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. கண் முன்னாடி அவங்க அழிஞ்சு ஆளே இருக்க முடியாது. கம்ப்ளீட் அவனுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலுமே அந்த பாதிப்பு அங்கே நடக்கும். அதேமாரி கும்பராசிக்காரர்களுக்கு திருமணம் போன்ற விஷயத்தில் நிச்சயம் பதார்த்தம் அப்படிங்கிற அமைப்பை பண்ணி அது நிச்சயம் நின்று போகிற அமைப்பு, கல்யாணம் தடைப்பட்ட அமைப்பு, இதெல்லாமே உண்டு. ஜென்மச்சனி காலகட்டங்கள் நல்ல விஷயங்கள் தான் தடைப்படும், கெட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். கெட்ட விஷயம்னா என்ன, அதான் எதிரிகள் வருவான்னு சொன்னான்ல, நம்மக்கிட்ட நாம் அவங்ககிட்ட எந்த வகையிலையுமே தொடர்புலையே வச்சுக்கலனா கூட அவனாக வர்றாங்க வம்புக்கு. அவனாக வம்புக்கு வந்து நாம் ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறோன்னா அந்த விஷயத்தை துப்பு கண்டுபிடிச்சி அவங்க வீட்டில் போய் சொல்லி அதை கெடுக்கிற வரைக்கும் அந்த எதிரிக்கு தூக்கம் வராது. அப்படி எதிரியெல்லாம் கும்பராசிக்காரனுக்கு உருவானான்.
அப்படி எதிரிகள்லாம் உங்களுக்கு உருவானாங்க. ஆனால் அது அப்புறம் உங்களுக்கு தெரிய வரும். தெரிய வரும்போது ரொம்ப வேதனைப்படுவீங்க. இந்த நாய்க்கெல்லாம் நாம் என்ன துரோகம் பண்ணோம், இந்த பொம்பளைக்கெல்லாம் நமக்கு என்ன துரோகம் பண்ணோம், இவனுக்கெல்லாம் நம்ம என்ன எவ்வளோ உதவி பண்ணோம், இவன் நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிக்கிறான், போய் அங்கே தப்பு தப்பாக நம்மளை பற்றி சொல்லி வச்சு நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மன உளைச்சலுக்கெல்லாம் நீங்கள் ஆளாகி தான் வெளியே வந்திருக்கிறீங்க. இனி எதிரிகள் அழிந்து போவார்கள், நாசமாவார்கள்ங்கிறது உண்மை. உங்களை யார் யாரெல்லாம் கெடுத்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்களோ, உங்கள் வாழ்க்கையை வந்து திருப்பி போட நினச்சாங்களோ அத்தனை பேரும் அழிஞ்சு போவாங்க. அவன் அரசு வேலையில் இருந்தாலும் அழிஞ்சு போவான், அரசு வேலையில் இல்லைன்னாலும் அழிஞ்சு போவான். வீட்டில் புருஷன் பொண்டாட்டி வேலையில் இருந்தால் கூட அந்த குடும்பம் அழியும் அபாயம் வந்துடும். செஞ்சது திருப்பி கிடைக்குங்கிறது தான் உண்மை. நீ யாருக்குமே துரோகம் இல்லை, ஆனால் அவங்க செஞ்சாங்க. ஆக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்க வளமுடன் சொல்லக்கூடிய, வாழ வைக்கக்கூடிய ஆண்டாக, எங்கள் கண் முன்னாடி எதிரிகள் அழியக்கூடிய ஆண்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.